தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Tiruvannamalai மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசியிலிருந்து மேல்மருவத்தூர் செல்லும் சாலையில் 10வது கிலோமீட்டர் தொலைவில் பசுமையான வயல்வெளிகள் சூழ்ந்து விளங்குகிறது மருதாடு கிராமம். இந்த கிராமத்தின் நெடுஞ்சாலைக்கு அருகிலேயே வரலாற்று சிறப்புமிக்க இந்திர பிரசாத வல்லி சமேத ஸ்ரீ புரந்தரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இன்றைய காணொளியில் இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஸ்ரீ புரந்தரீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. மேற்கு பக்கத்தில் 3 நிலை ராஜகோபுரம் மிக அழகாக காட்சி தருகிறது. நுழைவு வாயிலை கடந்து திருச்சுற்றின் தென்கிழக்கு மூலையில் விநாயகர் சன்னதி, அதற்கு அடுத்தது வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் சன்னதியும் அமைந்துள்ளது. வடக்கு சுற்றில் 63 நாயன்மார்கள், சண்டிகேஸ்வரர், காலபைரவர் ஆகிய தெய்வ வடிவங்களை கண்டு வழிபடலாம். ஆலயத்தின் வடக்கு புறம் இந்திர தீர்த்தம் என்று அழைக்கப்படும் திருக்குளம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் கிழக்கு நுழைவு வாயிலிலும் திருச்சுற்றில் நவகிரக சன்னதி, சூரியன் சன்னதி ஆகியவை அமைந்திருக்கிறது. கிழக்கு வாயிலை அடுத்தது கொடிமரம், அழகிய வேலைப்பாடு மிக்க விளக்கு தூணு, பலிபீடம், தீர்த்த கிணறு, நந்தியம்பெருமான் ஆகியவையும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இறைவன் கருவறைக்கு நேர் எதிரே உள்ள முன் மண்டபம் கல் சாளரம், அதாவது கல்லால் உருவாக்கப்பட்ட ஜன்னல். அதன் அருகே அருள் புரியும் நந்தியம்பெருமானின் அற்புதமான திருக்கோலத்தை காணலாம். கிழக்கு நோக்கிய கருவறையில் இறைவன் புரந்தரீஸ்வரர் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். கருவறையின் தேவ கோட்டங்களில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, திருமால், பிரம்மா, துர்க்கை ஆகிய இறை திருமேனிகளை கண்டு வழிபடலாம். தெற்கு திருச்சுற்றில் ஆலயத்தின் தல மரமாக விளங்கும் வில்வ மரம் அமைந்துள்ளது. அதன் அருகே நாகர் வடிவங்கள், ஐயப்பன் வழிபாடு ஆகியவையும் இங்கு சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இறைவன் சன்னதிக்கு எதிரில் தெற்கு நோக்கி அன்னையின் சன்னதி அமைந்துள்ளது. அன்னை இந்திர பிரசாதவல்லி என்ற திருநாமம் கொண்டு தனது 4 கரங்களில் அங்குசம், பாசம் தாங்கியும் அபய வரத முத்திரை கொண்டும் நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கும் அழகிய வடிவினை கண்டு வணங்கலாம். இந்த திருக்கோவில் இறைவனையும் அம்பிகையையும் இந்திரன் வந்து தனது மனக்கவலைகள் நீங்குவதற்காக இங்கு வழிபட்டு பேறு பெற்றிருக்கிறார். இந்திரனின் மனக்கவலைகளை போக்கியதால் இத்தலத்து அன்னை இந்திர பிரசாதவல்லி என்ற திருநாமத்திலும் ஸ்ரீ புரந்தரீஸ்வரர் என்ற திருநாமத்தில் இறைவனும் வழிபடப்படுகிறார்கள். இந்த தலம் மனக்கவலை, மனசோர்வினை போக்கும் சிறப்புமிக்க பரிகாரத்தலம் என்ற பெருமையுடன் திகழ்கிறது.
பல்லவ மன்னர்கள் காலத்திலேயே இந்த தலம் சிறந்து விளங்கி இருக்கிறது. இந்த ஊரில் உள்ள ஏரி அன்றில் ஏரி என்று அழைக்கப்படுகிறது. பல்லவ மன்னன் நிருபதுங்கவர்மன் காலத்தில் இந்த ஏரியை செப்பனிட்டு வாய்க்கால் தூம்பு அமைக்கப்பட்டதாக தெரிகிறது. மேலும் இந்த ஏரியை இந்த ஆலயத்திற்கு சர்வ மானியமாக அந்த நிருபதுங்க மன்னன் வழங்கியதாகவும் இங்கிருக்கும் கல்வெட்டு கூறுகிறது. இதோடு மருதாடு திருக்கோவிலுக்கு ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், குலோத்துங்க சோழன், ராஜ நாராயண சம்புவராயர், விஜயநகர அரச மன்னர்களான வீர நரசிங்க தேவ மகாராயர், அச்சுத தேவ மகாராயர் ஆகிய மன்னர்களும் இந்த கோவிலின் வழிபாட்டிற்காக தானம் அளித்த செய்திகளை இந்த கோவிலில் காணும் கல்வெட்டுக்கள் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. இந்த திருக்கோவில் பெருந்திருக்கோவில் என்றும் இறைவன் பெருந்திருக்கோவில் உடைய மகாதேவர், பெருந்திருக்கோவில் ஆழ்வார், பெருந்திருக்கோவிலுடையார் என்றெல்லாம் அழைத்து போற்றப்பட்டிருக்கிறார். ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்தில் வெண்குன்றம் கோட்டத்தில் இந்த ஊர் அமைந்திருக்கிறது என்பதையும் அறிய முடிகிறது. மேலும் மருதாடு என்ற இந்த ஊர் விக்கிரம சோழ நல்லூர் என்று அழைக்கப்பட்டதாகவும் இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் கூறுகிறது. ஆலயத்தின் கருவறை அமைப்பு மிகவும் சிறப்பானது. சோழர் கால கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இருதள விமான அமைப்புடன் விளங்குகிறது. இந்த கோவிலை கட்டிய சிற்பி இவ்வூர் காணத்தச்சன் கணபதி மருதாடு நாட்டு பெருந்தச்சன் என்பவரின் பெயரும் இந்த கல்வெட்டில் காணப்படுகிறது. எனவே இந்த பகுதியிலேயே வாழ்ந்திருந்த பெருந்தச்சன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற சிற்பியினாலேயே இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது என்பதையும் சோழ மன்னர்கள் காலத்தில் இந்த கோவில் சிறப்பான இடத்தை பெற்று விளங்கியதையும் நம்மால் அறிய முடிகிறது. இந்த கோவிலில் மாதந்தோறும் அம்மாதத்திற்குரிய வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், ஆடிப்பூரம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகை தீபம், திருவாதிரை ஆருத்ரா தரிசனம், தைப்பூசம், மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம் ஆகிய சிறப்பு வழிபாடுகள் இங்கு சிறப்பாகவே நடைபெறுகிறது. மேலும் பிரதோஷம், கார்த்திகை, வெள்ளிக்கிழமை வார வழிபாடு, பைரவருக்கு அஷ்டமி வழிபாடுகள், பௌர்ணமி பூஜை, ராகுகால பூஜை ஆகிய வழிபாடுகளும் இங்கு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மருதாடு ஸ்ரீபுரந்தரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு சென்று வருவதற்கு மேல்மருவத்தூரிலிருந்தும் வந்தவாசியிலிருந்தும் ஏராளமான பேருந்து வசதிகள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.